ஹாய்ங்க, ஒரு கைப்பிடி பச்சை பயிரும் வீட்டில் இருக்க காய்கறி போட்டு வைக்கிற கூடையை வச்சு மைக்ரோ கிரீன்ஸ் சூப்பராக வளர்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7 நாட்களுக்குள்ளேயே சூப்பராக வளர்ந்துருங்க. இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வீட்டில் இப்படி தான் வளர்த்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து ஊரில் வந்து ட்ரை பண்ணலாம்னு நினச்சேன். வந்து ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக வளர்ந்துச்சுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுக்கோங்க. காலைல தண்ணி வடிகட்டிட்டு அது இருக்க அந்த பச்சை பயிர் மட்டும் இந்த காய்கறி கூடை மேலே போட்டுங்க. அடியில் ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சுங்க. அப்புறம் இந்த கூடையை தூக்கி மேலே வச்சு பிளேட் வச்சு மூடி வச்சுங்க முளைப்பு வர வரைக்குங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா நல்லா இது மாதிரி முளைப்பு வந்துருங்க. முளைப்பு வந்தப்புறம் மூடி வைக்க வேண்டாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முளை பெருசாக இருக்குங்க. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. பார்க்கவே தினமும் பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குங்க, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. நாலாவது நாள் பார்க்கறதுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறக்கே. மைக்ரோ கிரீன்ஸில் பார்த்தீங்கன்னா கீரையை விட பல மடங்கு நன்மைகள் இருக்குங்க. அப்பப்போ உணவில் சேர்த்திக்கோங்க. இது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சுலபம் கூட வீட்டிலேயே வளர்க்குறது. இது வச்சு நிறைய ரெசிபீஸும் பண்ணலாங்க. விரைவில் அப்லோட் பண்ணுறேங்க. இதே மாதிரி வெந்தயத்துலேயும் வளர்க்கலாங்க. என்ன வெந்தயம் கொஞ்சம் முளைப்பு வர கொஞ்சம் லேட் ஆகுங்க. பட் ப்ராசஸ் எல்லாம் சேம் தாங்க. சரிங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. Video மூலம் பயணம் தொடரும். நன்றி.